Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் SR.SIVANRaj. நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு மாதிரி Movie Review, Food Review இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் என்னால் வந்து பண்ண முடியல. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் என்னோடய வீட்டில் இருந்தே நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஸோ இப்போது வெளியூரில் ஒரு பக்கம் தங்கி இருந்து நான் வேலைக்கு போயிட்டுருக்கிறதுனால என்னால் நிறைய வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியல. ஸோ இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக நான் வந்து பிரண்டை சட்னி சமையல் பண்ணி சாப்பிட்ருந்தேன். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா நம்ம சேனலில் சமையல் வீடியோவும் கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால தான் இந்த வீடியோ. ஸோ எனக்கு இந்த பிரண்டை எங்கே கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரத்தில் இந்த பிரண்டை செடி வந்து அந்த மரம் ஃபுல்லாக அப்படியே படர இருந்துச்சு. ஸோ அங்கே எனக்கு தேவையான பிரண்டை எல்லாமே நான் வந்து பறிச்சுக்கிட்டேன். ஸோ பறிச்சுட்டு இந்த பிரண்டையை பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணணும். இந்த பிரண்டையில் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக ஒரு மாதிரி நார் நாராக வரும். உரிச்சோம்னா அந்த பிரண்டையோட கார்னரில் உரிச்சோம்னா நார் நாராக வரும். அந்த மாதிரி அந்த நாரெல்லாம் உரிச்சிட்டு நல்லா கொழுந்து பிரண்டையாக சின்ன சின்னதாக கட் பண்ணி க்ளீன் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு வடச்சட்டி அடுப்பில் வச்சு ஸோ அது கூட எண்ணெய் ஊற்றி எண்ணெய்லாம் காஞ்சதுக்கப்புறம் அந்த பிரண்டையை போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பிரண்டையை வறுத்து எடுத்துக்கணும். ஸோ பிரண்டையை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வர்ற அளவுக்கு அந்த பிரண்டையை வந்து வறுத்து எடுத்தாச்சு. ஸோ வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், அது கூட உளுந்து, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்க சொன்னாங்க. பட் சின்ன வெங்காயம் எங்கிட்ட இல்லாதனால ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்திட்டேன். பெரிய வெங்காயத்தையும் நல்லா சேர்த்து அதுவும் நல்லா வணங்கி விட்டதுக்கப்புறம் அது கூட பூண்டு ப்ளஸ் இஞ்சி அதையும் சேர்த்தியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மூணு வரமிளகா அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி அதையும் சேர்த்து நல்லா வந்து வணக்கி விட்டாச்சு. வணக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டாச்சு. ஸோ ஃபைனலாக வந்து கருவேப்பிலை அதையும் அது கூட போட்டுட்டு ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த பிரண்டையும் இது கூட வந்து சேர்த்து நல்லா வறுத்து விட ஆரம்பிச்சாச்சு. ஸோ எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி பிரண்டை சட்னி செஞ்சு சாப்பிட்டெல்லாம் பழக்கம் கிடையாது. ஸோ எனக்கு பிரண்டை கிடச்சோடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எப்படி சட்னி எல்லாம் செய்கிறதுன்னு கேட்டுக்கிட்டு ப்ளஸ் யூடியூப்லேயும் ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் பண்ண ஆரம்பித்தேன். அந்த பிரண்டையும் அது கூட போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு அதை ஆறுற கேப்பில் சரி தோசை சுட்டலாம் அப்படின்ட்டு தோசைக்கல்லையும் அடுப்பில் வச்சு எனக்கு வர்ற மாதிரி ரெண்டு தோசையை ஊற்றி எடுத்துக்கிட்டேன். ஸோ தோசை ஊற்றுனதுக்கப்புறம் அந்த சட்னிக்காக நம்ம வறுத்து வச்சதும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஸோ நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ சட்னி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த சட்னி ரெண்டு தோசை காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே வந்து இந்த மாதிரி பிரண்டை சட்னிக்கு சுடு சாப்பாடெலாம் இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் அல்டிமேட் வேறு லெவலாக இருக்கும். ஸோ நான் வந்து இப்போ தோசை மட்டும்தான் என்னால் சுட முடிஞ்சிச்சு. அதனால் தோசை சுட்டு சாப்பிட்டேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நான் வேறு ஒரு ஊரில் தங்கி இங்கிருந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக நான் வந்து வீட்டு சாப்பாடை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி வெளியூர்லேருந்து தங்கி வேலை பார்க்குறீங்க, உங்களுடைய வீட்டு சாப்பாடெலாம் யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபார் மோர் வீடியோஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.